கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமான தேவஜனமே, நாம் அறிய வேண்டிய சத்தியங்கள் அநேகம் இருக்கிறது. இப்போ நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தில் அது 1-2 வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்கள், பாருங்கள்.
இத்தாலியா பட்டாளம் எண்ணப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்னேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவபக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களைச் செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிக் கொண்டிருந்தான்.
100க்கு அதிபதி, புறஜாதியான மனுஷன், இத்தாலியா பட்டாளத்தை சேர்ந்தவன், 100 பேரை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு பெரிய பொறுப்புள்ள ஒரு அதிகாரி. அவன் புறஜாதி மார்க்கத்தை சேர்ந்தவன், கிறிஸ்தவன் அல்ல. ஆனா அவனுடைய வாழ்க்கையில பாருங்களேன், அவன் தேவ பக்தி உள்ளவன், தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து நடக்கிறவன், ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்கிறவன், எப்பொழுதும் தேவன் நோக்கி ஜெபிக்கிறவன். 100க்கு அதிபதிக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கும். ஆனா இவர் சொல்றாரு, எப்பொழுதும் தேவன் நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தார் என்று. அப்படி ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்துக்கு போய் கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புறார். அவன் பிரத்யட்சமா இறங்கி வந்து, கொர்நேலியுவே, உன் ஜெபங்களும் உன் தான தர்மமும் தேவ சமூகத்தில் வந்து எட்டியது. ஆகையால் நீ யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பி அங்கே பேதுரு என்று சொல்லப்படுகிற ஒருவன் இருக்கிறான், அவனை கொண்டு அழைத்து கொண்டு வா, அவன் உனக்கு எல்லாவற்றையும் சொல்லுவான் என்று சொன்ன உடனே இவன் ஆட்களை அனுப்பி பேதுருவை தன்னிடத்தில் கொண்டு வருவதற்கு அவன் அங்கே துரிதப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அங்கு போன உடனே இவங்க போகும்போது வானத்திலிருந்து ஒரு துப்பட்டி போல ஒரு கூடு இறங்கி வருகிறது. அந்த கூட்டில் சகலவிதமான நல்ல மிருக ஜீவன்களும் அசுத்தமான மிருக ஜீவன்களும் இருக்குது. பேதுருவை பார்த்து அவர் அடித்து புசின்றார் கர்த்தர். அப்ப அவன் சொல்றான், தீட்டுள்ளது மட்டும் நான் ஒரு நாளும் என்னுடைய சிறு வயதில் நான் புசித்ததில்லைன்னு சொல்லி. அப்படி ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை வந்து மூன்றாம் முறை அது எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்பொழுது கொர்நேலியு அனுப்பப்பட்ட மனுஷர்கள் வர்றாங்க. இதை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த காரியத்தை குறித்து அவன் கவனம் விசாரித்து கேட்கிறான். அன்றைக்கு அவர்கள் அங்கே தங்குகிறார்கள். மறுநாளே புறப்பட்டு போகும் பொழுது அந்த பேதுரு கொர்நேலி வீட்டுக்குள்ள போகும்பொழுது அவன் பேதுரு சாஸ்தாங்கமாய் முகங்குப்புற அந்த கொர்நேலி விழுகிறான் பேதுருடைய பாதத்தில். அவன் சொல்றான், நீ எழுந்துரு, நானும் உன்னை போல ஒரு சாதாரண மனுஷன் தான் அப்படின்ட்டு. ஆனா அந்த கொர்நேலி என்ன பண்ணான் தெரியுமா? தன் உறவின் முறைகளில் உள்ளவர்கள், தன் விசேஷித்த சிநேகிதர்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு வந்து பேதுருவால் சொல்லப்படுகிற வார்த்தையை கேட்பதற்காக காத்திருக்கிறார்கள். பேதுரு பேச தொடங்கினான். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எந்த ஜனத்திலாவது அவருக்கு உகந்தத காரியத்தை செய்கிறவனே தேவனுக்கு நீதிமான் என்று சொல்லி பேச தொடங்கி இயேசு கிறிஸ்துவை குறித்து அவன் பேசுகிறான். அவருடைய இரத்தத்தை, அவருடைய பரிசுத்தத்தை குறித்து, அவர் பாடும் மரணங்களை குறித்து, அவர் செய்த ஊழியத்தை குறித்து, அவர் தேவ சித்தத்தை செய்த குறித்து அவர் தெளிவாய் பேசிக் கொண்டு வருகையில் வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்தாவியானவர் வந்து இறங்கினார் என்று அப்போஸ்தலர் 10:40 சொல்லப்பட்டிருக்கிறது. வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்தாவின் வந்து இறங்கினார். பிரியமான தேவஜனமே, வசனம் பேச பேச, அதை ஒரு மனமாய் கேட்க கேட்க ஆவியானவர் இறங்கி செயல்பட எப்படி ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு காரியம் பாருங்களேன். இப்ப பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை பெற்றாங்க. அவன் சொல்றான், பரிசுத்தாவினுடைய நம்மை போல பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை பெற்ற இவர்களுக்கு தண்ணீர் விலக்கலாமோ என்று சொல்லி ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். ஞானஸ்நானம் கொடுத்த பொழுது கொடுத்து விட்டு அவர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஞானஸ்நானம் பெற்றார்கள். இன்றைக்கு அநேகர் ஞானஸ்நானம் பெறதுக்கு தடை பண்றாங்க, ஞானஸ்நானம் பயப்படுறாங்க. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுங்க. இதுவரைக்கும் ஞானஸ்நானம் எடுக்கலையா? ஒப்பு கொடுங்க, எடுத்து பாருங்க, மகிழ்ச்சி உண்டாகும். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். தேவர் எங்களோடு கூட இடைபடுகிற உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பேதுரு பேசும் பொழுது, உயிர்த்தெழுதலை குறித்து பேசும் பொழுது, ஆண்டவருடைய வல்லமை இறங்கி வந்த பொழுது, ஆண்டவரை பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றது போல ஆண்டவரை கேட்கிறவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாகட்டும். வசனத்தை சார்ந்து பற்றி கொண்டு தொடர்ந்து கூட உதவி செய்வீராக. நெருக்கங்கள் நீங்கட்டும், விசாலம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.